Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். நமது ராசி பலன்களை பார்த்தீங்கன்னா பொதுவாக தனித்துவமான நமது ராசி பலன்களை மட்டும்தாங்க தொகுத்து வழங்கியிருக்கிறோம். நமது ராசிக்கு இன்னைக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் இருக்குது, இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும், திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், இந்த மாதிரி எல்லா விஷயமும் இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இது உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு புதிய புதிய நோட்டிஃபிகேஷன்கள் வந்து டெய்லி உங்களுக்கு மொபைல் தேடி நமது புதிய ராசி பலன்கள் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் தினமும் நீங்கள் பார்க்க முடியுங்க. ஸோ அனைவருமே நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் உங்க எல்லாருக்குமே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் முப்பதாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினங்க. சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பு வாய்ந்த ஒன்று. மேலும் இன்றைய தினம் சுப முகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளம் கனிந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு ஐந்தாம் இடம் சூப்பராக இருக்குங்க. ஐந்தாம் இடத்துல ஐந்து குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. நான்காம் இடத்துல ராகுவும், ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய், ஆறாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக குரு, சூரியன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை என அனைத்துமே இன்னைக்கு சிறப்பாகவே இருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிருக்குங்க. அது எப்படி உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு புதிய செல்வாக்கு மற்றும் கெத்தோட இன்று தினம் நீங்கள் மிகப்பெரிய பதவிகளை வகிக்கக்கூடிய யோகத்தை உங்களுக்கு உருவாக்கி தரும். ஏன்னா ஐந்தாம் இடம் வலுவாக இருக்குங்க. மிகப்பெரிய பதவி உங்களுக்கு தேடி வரும். நீங்க ஒரு காலத்துல எவ்வளவோ முயற்சி பண்ணியிருப்பீங்க சில பதவி உயர்வுக்காக. ஆனா அப்போ கிடைக்காம அந்த பதவி உயர்வுகளை கிடைக்காம நீங்க வருத்தப்பட்டு இருக்கலாம். ஆனா இப்போ அந்த பதவி உயர்வுகள் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால உத்தியோகஸ்தர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். சமுதாய பணிகள்ல கூட உங்களுக்கு இன்னைக்கு சமுதாயத்துல கூட ஒரு கௌரவ பதவிகள் கூட கிடைக்கலாம். எனவே அற்புதமான ஒரு நாளுங்க. உங்க ஆபீஸ்ல நீங்க தலைமை பொறுப்பு ஏற்பீங்க. அல்லது புதுசா ஏதாவது பிரான்ச் ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா அதுல உங்களை ஹெட்டா போட்டு உட்கார வைப்பாங்க. அந்த மாதிரியான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. நீங்க தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல அருமையான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். எந்த விதமான வியாபாரமா இருந்தாலும் சரிங்க, இன்னைக்கு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும். மேலும் தன லாபம் அதிகரித்து பொருளாதார உயர்வையும் உங்களால் வந்து ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. அதற்கான நல்ல சாதகமான சூழ்நிலையும் உங்களுக்கு இப்பொழுது அமைந்துள்ளது. உங்க பண வரவுகள் கைக்கு கிடைக்கிறதுல இருக்கக்கூடிய எந்த விதமான தடைகளும் இப்பொழுது தானாக அகன்று விடும். அதனால பணம் கைக்கு வருங்க, தடைகள் எல்லாமே அகன்று விடும். உங்களுக்கு ரொம்ப நாளா இருக்கக்கூடிய மன வருத்தங்கள் அதன் மூலமாக நீங்கி விடுங்க.
புதுசா நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணும்போது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கூடுதல் பொறுமையாக இருக்கணும். ஏன்னா ஒரு செட்டில் ஆகிற வரைக்கும் நீங்க பொறுமையாக செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். புதிய விஷயங்களை அவசரப்பட வேண்டாம். நிறைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க, நிறைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசு தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதகமான சூழ்நிலை இன்னைக்கு அதிகரிக்கிறதுனால கவர்மெண்ட் தொடர்பான காரியங்களை தான் முடிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு தடையாக இருந்தவர்கள் யார், என்னென்ன அவங்க வந்து எதிர்பார்க்கறாங்க அப்படின்றதுனால ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படும். அதனால உங்களுக்கு தடையாக இருக்கக்கூடிய எதிரிகளை நீங்க அடையாளம் கண்டு அவர்களை விலக்கக்கூடிய பணிகளில் நீங்க ஈடுபடலாம். அதற்காக திட்டமிடலை மேற்கொள்வதற்கு இன்னைக்கு வாய்ப்புகள் உருவாகுங்க. இறை வழிபாடுகள் சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த பணிகளை இன்னைக்கு ஈடுபாடு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. மாணவர்களுக்கு உங்க கல்வியில உங்க பாடங்கள்ல சின்ன சின்ன குழப்பங்கள் தோன்றினாலும் அதெல்லாம் மறைந்துவிடும். அதற்கு நீங்க ஆசிரியர்கள் அல்லது இன்டர்னல் உதவியை நீங்க தாராளமாக நாடலாம். உங்களுக்கு அதன் மூலமாக உங்க டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. திடமான மனசுங்கிறது ரொம்ப முக்கியம். உங்க மனசு வந்து உறுதியா வச்சுக்கணுங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து இந்த வெற்றிகள் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். திடமான மனசு இல்லை அப்படின்னா உணர்வு மற்றும் மன ரீதியாக நீங்க பாதிக்கப்படுவீங்க. அதை தவிர்த்து விட மன உறுதிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் சின்ன சின்ன ஏமாற்றங்கள் உங்களுக்கு இருக்குங்க. அதனால நீங்க கூடுதல் பொறுமையாக தான் இருந்தாகணும், வேற வழியே கிடையாது. காதல் வாழ்க்கையில சில பெண் நண்பர்கள் உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. கொஞ்சம் நீங்க யாரையும் நம்பாம கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க. உங்க எதிர்காலத்திற்காக நீங்க திட்டமிடுவதற்காக காதல் வாழ்க்கையின் தினம் பொறுமையோடு நீங்க எதிர்கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. அமைதியாக இருங்க, அதிகமா பேச வேண்டாங்க. பேச்சு கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. உங்க ஆஃபீஸ்ல உங்க ஒர்க்கு எப்படி இருக்குதோ அதெல்லாம் நீங்க வந்து செயல்படுத்துறதுக்கு முன்னாடி உங்க அலுவலகத்தில் இருக்கக்கூடிய நிலைமைகள் என்னங்கிறத நீங்க புரிந்து கொண்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்க உங்க காரியங்களை வந்து டியூன் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக சிறந்த வெற்றிகள் நீங்க கண்டிப்பாக பெற முடியுங்க. அதிகமாக பேசாதீங்க, அமைதியா இருங்க. அப்படி பலவந்தமா பேசுனீங்கன்னா நீங்களே வந்து சிக்கல்ல சில சிக்கல்களை மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். அதனால பேச்சுல கவனம் தேவைங்க. நீங்களா போய் வாலண்டியரா யார்ட்டையும் வந்து அதிகமா பேசக்கூடாதுங்க. பயணங்கள் மூலமாக உடனடியாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்காமல் போனாலும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு எதிர்காலத்திற்கு நல்ல ஒரு வளத்தை கொண்டு வந்து சேர்ப்பதாக அமையும். நல்ல ஒரு எதிர்கால பயனுக்கு அடித்தளமாக அது அமையுங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் கடன் வாங்க போறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வேண்டிய ஒரு கடன் உதவிகளை உடனடியாக கிடைக்க பெறுவீங்க. அது உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை தரும் நண்பர்களே. சொந்த பந்தங்கள் கூட உறவினர்கள் கூட உங்களது உறவுகளை வந்து பந்தங்களை வந்து புதுப்பித்துக் கொள்வதற்கும் இன்னைக்கு சிறந்த ஒரு நாளாக அமைந்துள்ளது. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணைக்கு முடியல சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க பொறுமையாக இருங்க. உங்க வாழ்க்கை துணையை வந்து தகாத வார்த்தைகளால் பேசிடக்கூடாது. கொஞ்சம் வார்த்தைகளை கவனம் தேவை. பேசாம அமைதியா இருக்கிறது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்களை உருவாக்கி கொள்ள வேண்டாம். கொஞ்சம் கவனமா செயல்படுங்க. சில பொறுப்புகள் இழுபறியாக மாறினாலும் கண்டிப்பாக முடிந்துவிடும். உங்களுக்கு கொடுத்த பொறுப்புகளை வந்து நீங்க மற்றவங்க கிட்ட திருப்பி ஒப்படைக்க கூடாதுங்க. மற்றவர்களை நம்பி நீங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நீங்க ஒப்படைக்க கூடாதுங்க. உங்க வேலையில நீங்களே முடிச்சிட்டீங்கன்னா நீங்க கண்டிப்பாக சக்சஸ் ஆக மாற முடியும். நிறைய வேலைகள் வந்து உங்களுக்கு பயமுறுத்தும், எப்படி முடிக்க போறோமோ அப்படின்ற பயம் இருந்தாலும் நீங்க வேலையை தொடங்கின உடனே உங்களுக்கு ஈஸியாக அது முடிஞ்சிடும். அதனால ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. காரிய வெற்றிகள் அதிகரிக்குங்க. அதனால நீங்க பயப்படாம உங்க வேலைகளை பாருங்கள். இன்று தினம் எதிர்காலத்துக்காக திட்டமிடுங்கள். வார்த்தைகள் கவனம் வேண்டும். பண வரவுகள் கைக்கு வரும். அதனால உங்களுக்கு பெரும்பாலான பிரச்சனைகள் தீரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் டார்க் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஃபைவ் வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம்ம தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரம் நண்பராக இருக்கீங்களோ இன்றைய தினம் பண வரவுகள் உங்கள் கை கிடைக்கிறதுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் தடைகள் எல்லாமே இன்னைக்கு மறைந்துவிடும். அதனால பண வரவுகள் கைக்கு வந்து நெருக்கடிகள் குறையக்கூடிய ஒரு நாளுங்க. புது விஷயங்கள் நிறைய ஈடுபடும் போது கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக இருங்க. இன்றைய தினம் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு வெவ்வேறு வகையில சாதகமான நல்ல சூழ்நிலை அமையக்கூடிய சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. அரசு தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான ஒரு நல்ல வாய்ப்புகள் இருக்கு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் பாடங்கள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் இன்னைக்கு தீர்ந்துவிடும். சாதகமான ஒரு நாள். இன்றைய தினம் உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு ஏற்படுங்க. உங்களுக்கு உதவி செய்ய நிறைய பேர் காத்திருப்பாங்க. அதனால ஆதரவு நிறைய கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தடையாக இருந்த விஷயங்கள், தடையாக இருந்த நபர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. உதவிகள் நிறைந்த நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.